I request the Deputy Speaker, Tamil Nadu சட்டப்பேரவை துணை சபாநாயகர் அண்ணன் பிச்சாண்டி அவர்களை சிறப்புரையாற்றுமாறு அன்போடு அழைக்கிறோம். அனைவரும் ஒரு நல்ல ஒரு கிளாப் பண்ணி அவருக்கு ஒரு welcome பண்ணலாம்.
அன்பார்ந்த அகில இந்திய realestate கூட்டமைப்பின் 13வது மாநாடு மற்றும் பொதுக்குழு கூட்டம் முப்பெரு விழாவுடைய தலைமை பொறுப்பினை ஏற்றிருக்கின்ற தேசிய இணைச் செயலாளர் ஏ. நரேஷ்சந்த் அவர்களே, சிறப்புரையாற்ற இருக்கின்ற தேசிய தலைவர் நிறுவனர் டாக்டர் ஹென்றி அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற செயலாளர்களே, பல்வேறு பகுதிகளிலிருந்து வருகை தந்திருக்கின்ற realestate சங்க துணை நிர்வாகிகளே, உங்கள் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற மாண்புமிகு வீட்டு வசதித்துறை அமைச்சர் முத்துசாமி அவர்களே, மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேல் அவர்களே, திருவண்ணாமலை நாடாளுமன்ற உறுப்பினர் CN Annadurai அவர்களே, டாக்டர் ஏவா கம்பன் அவர்களே, மற்றும் வருகை தந்திருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் யாவருக்கும் முதற்கென்ற நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு அகில இந்திய அளவிலே இந்த கூட்டம் திருவண்ணாமலையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பது உண்மையிலே பாராட்ட தகுந்தது. ஏனென்றால் இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய இதனுடைய நிர்வாகிகள் சிறப்பாக செயல்பட்டு அகில இந்திய அளவிலே இந்த ஒரு மாநாட்டை இங்கே நடத்தியிருக்கிறார்கள். realestate துறையிலே இன்றைக்கு தமிழக முதல்வராக தளபதி mkstalin ஆட்சி பொறுப்பேற்று, துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்று பல்வேறு வகையிலே வீட்டு வசதித்துறை அமைச்சர் முத்துசாமி அவர்கள் இந்த துறையின் வளர்ச்சிக்காக பல்வேறு சலுகைகளை வழங்கியிருக்கிறார்கள் அரசாங்கத்தின் மூலம். இன்னும் நீங்கள் வைத்திருக்கின்ற கோரிக்கைகள், இந்த கோரிக்கைகளை எல்லாம் நிறைவேற்ற வேண்டும் என்ற அந்த எண்ணத்தோடு தொடர்ந்து அவர் உங்களுக்காக உழைக்க காத்திருக்கிறார்கள். மாண்புமிகு அமைச்சர் ஏவா வேல் அவர்களும் பொதுப்பணித்துறை மூலம் உள்ள கோரிக்கைகளை உங்களுக்கு நிறைவேற்றி தர இருக்கிறார். ஆகவே இந்த சங்கம் மென்மேலும் வளர்ந்து சிறப்பான முறையிலே நீங்கள் உங்களுடைய பணிகளை ஆற்ற வேண்டும் என நான் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைக்கு மனிதனின் அடிப்படை தேவையான வீடுகளை என்பதுதான் முக்கியமான ஒன்று. ஆகவே அனைவருக்கும் வீடு கட்டி தர வேண்டிய உயர்ந்த நோக்கத்தோடு தான் இன்றைக்கு நீங்களெல்லாம் அந்தந்த இடங்களிலே சிறப்பாக realestate துறையை பணியாற்றுகிறீர்கள். அந்த பணி சிறக்க வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.